எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
நாளையிலிருந்து விடுமுறை தானே, அத்தை வீட்டுக்கு போகலாமா?
ஓ, போகலாமே.
சலங்கை கட்டிய மாடுகளை வண்டியில பூட்டி வண்டியின் மீது வக்கோல பரப்பி வெள்ளை வேட்டிய தாத்தா விரிச்சாரு. இளமதியும் மணவாளனும் துள்ளி குதிச்சு ஏறி வண்டியில உட்காந்தாங்க. ஜல் ஜல்னு ஒலி எழுப்பிட்டே கிராமத்து சாலையில ஓடத் தொடங்குச்சு மாட்டு வண்டி. ரெண்டு பக்கமும் பசுமையான வயல்வெளிகளை பார்த்துக்கிட்டே போனாங்க குழந்தைங்க.
தாத்தா, இன்னைக்கு பள்ளியை விட்டு வரும்போது இளமதி ஒரு புதிர்கதையை சொன்னா. நல்லா இருந்துச்சு. கடைசியில நாங்க விடைய கண்டுபிடிச்சிட்டோம்.
அப்படியா? அருமை அருமை. சரி, இப்போ நான் சில புதிர்களெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் பதில் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓ, கேளுங்க சொல்றோம்.
ஆறையும் ஐந்தையும் கூட்டினா பணம் வராது, ஆனால் பழம் வரும். அது என்ன?
இளமதியும் மணவாளனும் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கண்டுபிடிங்க பார்க்கலாம். அருமை, சரியா சொல்லிட்டீங்களே. இதோ இளமதி என்ன சொல்றான்னு பாருங்க.
தாத்தா, நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது ஆரஞ்சு பழம் தானே?
சரியா சொன்ன, பாராட்டுகள். இதோ அடுத்த விடுகதைய சொல்றேன். பிறக்கும்போது நிறமும் சுவையும் இல்லாதது, ஊருக்கு ஊர் சுவை மாறுவது, அது எது?
நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, சரியா சொல்லிட்டீங்க. உங்கள போலவே மணவாளனும் தண்ணீருங்கிறத சரியா கண்டுபிடிச்சிட்டான்.
நான் ஒரு புதிர் போடுறேன். அத்தை வீட்டுக்கு போவதுக்குள்ள விடைய நீங்க சொல்லுங்க தாத்தா.
எனக்கே புதிரா? சரி கேளுங்க.
மூன்றாம் எழுத்து உடலின் உறுப்பு. முதலும் மூன்றும் நட்புக்கு எதிரி. ஒன்றும் இரண்டும் நிறைய தரும். மூன்றும் சேர்ந்தால் உட்கார உதவும். அது என்ன?
வழக்கம் போல தாத்தா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கண்டுபிடிங்க.
தாத்தாவும் உங்கள போலவே விடைய கண்டுபிடிச்சிட்டாரு. நீங்களும் அவங்கள போல விடுகதையை கேட்கலாம், விடைய சொல்லலாம்.